nagarjuna இரண்டு திருமணங்கள் செய்து கொண்டார். முதலில் மணந்தவர் ராமநாயுடுவின் மகள் லக்ஷ்மி. இவர்களின் மகன் நாகசதன்யா. திருமணமாகி நான்கு ஆண்டுகள் ஆன நிலையில் கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் பிரிந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் nagarjuna நடிகை அமலாவை திருமணம் செய்து கொண்டார். பின் லக்ஷ்மியும் இரண்டாவது திருமணம் செய்து சென்னையில் செட்டிலானார்கள். நாகசதன்யா தனது தாயுடன் வளர்ந்தார். அப்பா nagarjuna அவரை பார்க்க அவ்வப்பொழுது வருவார். nagarjuna ஹீரோவாக வளர்ந்ததும் தன் வாரிசான நாகசதன்யாவையும் சினிமாவில் அறிமுகப்படுத்தினார். நாகசதன்யாவின் முதல் படம் தான் ஜோஸ் திரைப்படம். இரண்டாவது மனைவி அமலாவுக்கும் நாகார்ஜுனாவுக்கும் பிறந்த மகன் அகில். இவரும் இரண்டாயிரத்தி பதினைந்தில் ஹீரோவாக அறிமுகமானார். அமலா ஒரு பேட்டியில் தனது வளர்ப்பு மகன் நாகசதன்யாவை பற்றி சுவாரஸ்யமான கருத்துக்களை தெரிவித்தார். நாகசதன்யா என்னுடன் வளரவில்லை, சென்னையில் அவர்களது தாயுடன் தங்கியிருந்தார். அவர் அவ்வப்பொழுது இங்கு வந்து செல்வார், தந்தையுடன் நேரத்தை செலவிடுகிறார் எனவும் கூறியுள்ளார். அகில் மற்றும் நாகசதன்யா இடையே நல்ல பிணைப்பு இருந்தது. அகில் இங்கு வரும்பொழுது நாகசதன்யாவுடனும் இருப்பது பழக்கம்தான். அகில் சிறு வயதில் நாகசதன்யா எப்பொழுது வருவான் என்று கேட்டே காத்திருப்பான். நாகசதன்யா குறும்பு செய்வதில்லை, அகில் மிகவும் சுறுசுறுப்பாக இருப்பான் என்று அமலா கூறியுள்ளார். இருவரின் படங்களும் வெளியாகும் போதெல்லாம் என் இதயம் படபடக்க ஆரம்பித்துவிடும் என்கிறார் அமலா. அமலா சொல்வதிலிருந்து அவருக்கு நாகசதன்யாவுடன் நெருக்கமான உறவு இல்லாவிட்டாலும் அகிலுடன் வலுவான பந்தம் இருப்பது தெரிய வந்துள்ளது. நாகசதன்யா தற்போது சந்து மொண்டேண்டி இயக்கத்தில் தண்டேல் படத்தில் நடித்து வருகிறார். கீதா ஆர்ட்ஸ் தயாரிக்கும் இந்த படத்தில் சாய் பல்லவி கதாநாயகியாக நடிக்கிறார். இதன் படப்பிடிப்பு தற்போது நடைபெற்று வருகிறது. தொடர் தோல்விகளில் இருக்கும் நாகசதன்யா தண்டேல் படத்தின் மூலம் மீண்டும் வர கண்டிப்பாக முடியும். அகிலின் நிலையும் அப்படித்தான் இருக்கிறது. இருவருக்கும் அடுத்து வரும் படங்கள் ஹிட் ஆகிறதா என்று நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cinetimez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.